உலகெங்கும் வாழும் அன்பு நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். மனிதனாக பிறக்க வேண்டுமென்றால் அவன் எப்பொழுதுமே நீர் ராசியில் பிறக்கணும். ஏன்னு கேட்டால் அந்த நீர் ராசி தான் கருணைக்கு உள்ள ராசி. ஒரு கருணை என்பது எப்படி வரும்னா பல அனுபவங்களுக்கு நடுவில் தான் வரும். அப்படி அந்த கருணை உள்ளது இந்த மீன ராசி என்பது இந்த செப்டம்பர் மாதம் என்பதும் ஒரு அற்புதமான விளையாட்டு. அந்த மீன்கள் துள்ளி குதிக்கின்ற அந்த மாதம், அந்த மாதத்தில் துள்ளி குதிக்கிறன்னா ஒரு போராட்டமான நேரமாக இருக்கும். எப்படிப்பட்ட போராட்டம்? காத்தடி காலம் முடிய போகுது, மழை காலம் வரப்போகுது. அந்த நேரத்தில் கடலுடைய கொந்தளிப்பு, கடலுடைய செத்து, அந்த தட்பவெட்ப நிலையில் பூமி அசைவுகிற நிலை, இதெல்லாம் சேர்ந்து மனிதனாக உருவெடுத்து பிறந்த மனிதனுடைய மனதானது தடுமாற்றத்திலும் மன உளைச்சல்லையும் இருக்கும். இவங்கெல்லாம் சராசரி மனிதர்கள். இவர்களை இன்னொருத்தவங்கள லிஃப்ட் பண்ணி தான் மேலே கொண்டு போகணும். இவங்களுக்கு கொஞ்சம் கை கொடுத்தா போதும், உயர போயிடுவாங்க, நல்ல விதமாக வருவாங்க. ஆனால் இவங்களை மதிக்கணும். இவங்கள்ட்ட தயவு செய்து இவங்க மதிக்கிறாங்கன்னு கோவப்படாதீங்க. காரணம்னா மீனராசி நேயர்களுக்கு எதை எப்படி சொல்லணும் எப்படி செய்யணும்னு தெரியாது. ஆடை ஆபரணம் எல்லாமே இருக்கும். அவங்கள்ட்ட ஒரு ஆசை இருக்கும், அது ஒரு பேராசைன்னு சொல்லலாம். ஆனால் அந்த பேராசை யாருக்கிட்ட சொல்லணும் யார்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு தெரியாது சொல்லிட்டு மாட்டிக்கிடுவாங்க. ஏன்னு கேட்டால் அந்த சுக்கிரன் உச்சம், பத்தாவதுக்கு சனி வேறாங்க. அதுக்கு இந்த ஆறாம் இடத்துல போய் சூரியன் கேது இவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க. எப்படி இருக்கும்? இவங்களை பொறுத்தவரையும் மிக கவனம் தேவை. கண்டிப்பாக மீனராசி நேயர்கள் உங்கள் ஜாதகத்தை கொடுத்து கேளுங்கள். இருபது பதினைந்து வயதுக்கு மேலே இருபத்தஞ்சி வயதுக்குள்ளே இருக்கிறவங்க பெற்றோர்கள் அந்த குழந்தைகளை அனாவசியமாக தேவையில்லாத பேசியோ ஒன்றும் பண்ண முடியாது. கெடுத்தது யார்? நீங்கள் தான். உங்களுடைய அன்புக்குள்ளே அதை போட்டு வச்சிருங்க. அது அந்த அன்பை விட்டு வெளியில் போக தெரியல. அதுதான் கெடுத்ததுன்னா சில விஷயங்களை சொல்லி கொடுக்கும்போது இது கெட்டது இது நல்லதுன்னு நீங்கள் முடிவு பண்ணிவிட்டு அவங்களுக்கு அந்த இடத்துல வந்து கேட்குற நேரத்தில் சரியான பதில் சொல்ல பார்த்துக்கலாம், அது ஒன்றும் இல்லை, இப்படி சமாளித்து சமாளித்து பேசுனது அதை கற்றுக்கிற நேரத்தில் கற்றுக்காதனால இந்த நேரத்தில் தடுமாறும். யார்? இந்த பதினஞ்சு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசு உள்ளவங்க மீனராசிக்காரங்க. இன்னும் ஒரு சிலர் இன்னும் நிறைய பேர் பார்த்துருக்கேன். இந்த இருபத்தஞ்சிலேருந்து நாற்பது வயசு வரையும் இருக்காங்க பாருங்க, அவங்க படுற அவஸ்தையாக கஷ்டமாக சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா இன்றைய கால கட்டாயம் அவங்கள அந்த அளவுக்கு வேதனைக்கு ஆளாகுது. பொருளாதாரம் கிடைச்சாலும் நிம்மதி இல்லை, திருமணம் ஆனாலும் நிம்மதி இல்லை. சில பேருக்கு திருமணமே ஆக மாட்டேனுது, சில பேருக்கு திருமணம் வரையும் போய் நின்று போயிடுது. என் ஏகப்பட்ட பிரச்சனைகளில் இந்த மீனராசி நேயர்கள் அவதிப்படுறாங்க. அதுவும் இந்த மாதம் சூரியன் வேறு ஆறில் இருக்கானா, மனோகரகன் புத்திர அதோடு ஆத்மகாரகன், இவங்க ரெண்டு பேருமே இந்த ராசிக்குடைய ச இந்த இடத்துல சந்திரனும் அதோடைய ஆறாம் இடத்துல ஒரு மன தைரியம் தாங்க வேணும் உங்களுக்கு. நல்ல ஒரு வயசானவராக பார்த்து அந்த ஜோதிடரை நல்லா அணுகி அவங்கள்ட்ட அவர் சொல்லும்போது சில அனுபவங்களை உங்களுக்கு மனம் அனுபவம் இல்லாதனால அது ஒரு மாதிரி வித்தியாசமாக தெரியும். கண்டிப்பாக இல்லை, அவங்கெல்லாம் உங்களை அந்த அனுபவத்தை சொல்கிற விதத்தில் நீங்கள் புரிஞ்சிட்டீங்கன்னு வச்சுங்க, உங்கள் லைஃப்பை ஒரு ஒரு ஜோதிடர் மட்டும் நினச்சால் உங்களை எப்படி வேணுமானாலும் உயர்த்தி கொண்டு போக முடியும். உங்கள் கர்மா விட்டு எங்கேயும் கொண்டு, ஆனால் அவர் சொன்ன முறையில் நீங்கள் நடக்கணும். இதற்கு ஒரே ஒரு அனுபவம் என்னன்னா, ஒருத்தருக்கு ஒரு கிளர்க்காக இருக்கார், அவர்கிட்ட நான் திசைக்கட்டுன்னு வச்சு உன்னோட உங்களுடைய ஆஃபீஸர் வரும்போது இந்த திசையில் நின்று தான் பேசணும்னு அந்த கணக்கை போட்டு போட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அவர் இந்த ஆஃபீஸர் என்ன செஞ்சுனா இவர் மேலே அந்த இது பண்ணி, அதாவது பாசம் வச்சு அவரோட வேலை திறமையை பார்த்து அடுத்தடுத்த ப்ரொமோஷன் போட்டு அப்படியே உயர கொண்டு வந்துட்டார். இன்றைக்கும் அவர் அந்த நன்றியை மறக்காமல் எங்களோட தொடர்ந்து இருக்கார். ஒரு நாற்பது வருஷமாக எங்களோடையே இருக்கார். என்ன மாதிரி சொல்கிறோமோ அதெல்லாம் கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரிலாம் செய்கிறார். அவர் ஆயுள் வந்து எண்பத்தாறு வயசு ஆனாலும் நூற்றி இருபது வயசு வர வேணும்னா அவருக்காக நல்லெண்ணெய் போட்டு தீபம் ஏற்றிட்டு வரோம். அவர் அவர் காசுக்கு அனுப்புவார், அதை வச்சு அவர் காசில் வாங்கி நாங்கள் அம்மனுக்கு போடுவோம். அவரால் இப்போ அங்கே இங்கே ஓட முடியலன்றதுனால அந்த காரியத்தை நாங்களும் செய்வோம். அவங்க அதை சொல்லும்போது செய்யும்போது அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை சொல்லும்போது அப்படியே அவர் கடைப்பிடிக்கிறார். இன்றைக்கி அவருக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் உடல் அளவில் அப்படியே ஹார்ட் நின்று போச்சு, ஒன்றும் நடக்காது, இப்படி இருக்கும், இந்நேரத்தை வச்சுக்காதீங்க, உடனே அதுக்கு தகுந்த மாதிரி ஆடுறார். இது மாதிரி பல உதாரணங்கள் சொல்லலாம். ஆனால் எந்த உதாரணமாக இருந்தாலும் சரி, அது உங்கள் மனதை ஏற்றுக்கொண்டு குருமார்களை வணங்கி அதன்படி நீங்கள் நடந்தால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு உங்களை வணங்கி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். உங்களுடைய அற்புதமான இந்த மாத பலனை கொடுத்தது எல்லாமே பொது பலன்தான். பொதுவாக இந்த கோச்சாரம், நீங்கள் ஒரு வண்டிக்கு டிக்கெட் எடுத்தீங்கன்னா அந்த வண்டியை நோக்கி ஏறுங்க, இந்த வண்டியில் ஏறுங்கன்னு சொல்கிற மாதிரி தான் இந்த விஷயத்தை கோச்சார பலனாக சொல்கிறோம். ஆனால் அந்த வண்டிக்குடைய டிக்கெட் வாங்கிறது இருக்குல்ல, அது நீங்கள் எப்படி வாங்கியிருக்கீங்க, நல்ல ரிசர்வேஷன் பண்ணியிருக்கீங்களா இல்லை ஏசியில் போட்டிருக்கீங்களான்னு எல்லாம் பிரித்து பார்க்குறது தான் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்தது தான். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உங்களுடைய குழந்தைகளையோ உங்கள் முதியவர்களையோ உங்களையோ சீர்படுத்துவதற்கு ஜோதிடரை அணுகி எங்களுடைய அனுபவத்தின் மூலமாக உங்களை நாங்கள் எப்படி எடுத்து சொல்கிறோமோ அதன்படி நம்பிக்கையோடு சென்று பாருங்கள். அந்த உத்தரகோச மங்கையில் இருக்கின்ற அந்த ஆதி சிவனும் அந்த மகாவிஷ்ணுவும் அங்கே இருக்கின்ற ஒரு மரகத லிங்கமும் உங்களை கண்டிப்பாக நல்ல உச்சநிலைக்கு எடுத்து போகும். காரணம் ஏன் உத்தரகோச மங்கையை சொல்கிறேன்னா, அதுதான் ஆதி காலத்தோட பழைய காலத்து கோவில், சிவாலயம் விஷ்ணு ஆலயம். அதற்கு மரகதலிங்கம் என்பது ஒன்று அங்கே இயற்கையாக அங்கே வச்சுருக்காங்க. அது ஒரு சிறப்பானது. நிறைய இடங்களில் மரகதலிங்கம் இருக்குது, ஆனாலும் அது சிறப்பு. ஏன் அந்த மரகதலிங்கத்தை இப்பொழுது சொல்கிறேன்னா, இந்த ஆவணி மாதம், இந்த செப்டம்பர் மாதமானது உங்களுக்கு அந்த கன்னியாராசிக்கும் அதே சிம்மராசிக்கும் இணைந்து போகும்போது கன்னியாராசியில் மகர கிரகத்துக்குடைய புதன் பகவானுடைய ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் அமைந்திருப்பதனால் இந்த நேரத்தில் உங்களுக்கான மரமும் உங்களுக்கான நவரத்தினங்களும் கேட்டு தெரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள வேண்டும். சிறப்பாக அமைத்து கொள்வதற்கு இயற்கையானது மரம் செடி கொடிகளாலும் உங்களுடைய எந்திரங்களாலும் உங்களுக்கு நவரத்னங்களாலும் எல்லா விஷயத்திலும் முடிக்கயிறை கூட உங்களை பாதுகாப்பதற்கான விஷயத்தை நம் முன்னோர்கள் மிக அற்புதமாக கூறியிருக்காங்க. அதுவன்படி நாங்கள் பல பேருக்கு பல விஷயங்களை செய்ய சொல்கிறோம். ஆனால் இதில் என்ன எங்களை ப என்னை பொறுத்தவரை என்னென்னா, நான் செய்வதை நீங்கள் செய்யுங்கள், உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் செய்து பழகுங்கள், உங்களோட பாரம்பரியத்தை நீங்கள் வகுத்து வளர்த்து கொண்டு போங்க சொல்கிறது தான் அந்த இடத்துல நான் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு எல்லோரும் சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டால் யாருமே சூட்சமத்தை அவங்க சூட்சமத்தை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. நான் அவங்களுக்கு குருவாக இருக்கணும், அவங்க எங்கிட்ட வரணும். அந்த காலம்லாம் மாறி போச்சு. இப்போ கோடிக்கணக்கான பேர் அவங்கவுங்களுக்கு பார்க்கறதுக்கு நேரம் இல்லை, புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்காங்க. ஆகையினால் வந்தவங்களை பொறுத்த வரையும் அதில் நிறைவாக பயணியுங்கள் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.